இந்த கதையை தான் விஜய்கிட்ட சொன்னாருன்னு தெரியல. ஆக்சுவலாக இது கமலுக்காக பண்ண கதை தான். கட்சியின் கொள்கை படமாக வருமானா வராது. மாநாடு தான் கொஞ்சம் அதில் சீரியஸான படம்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்ட்.
ஸோ அது எல்லாத்தையுமே இங்கே அள்ளி போட்டு கிண்டி ஒரு ஒரு பிரமாதமான ஒரு பிரியாணி கிண்டி. நீங்கள் அரசியல்லையும் சரி சினிமாவிலையும் சரி ஒருத்தரை உருவாக்க முடியாது. அது மாதிரி ஒரு கணக்கு சிவகார்த்திகேயனுக்கு இருக்கு. படமும் விஜய் படமும் மோதுவதுங்கிறது ஒரு பெரிய, ஒருவேளை அரசியல் ஏமாற்றி ஒரு திரும்ப சினிமாவுக்கு வரும்பொழுது.
ஆமா. எஸ் த்ரீ ஸ்டுடியோஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆல் டைம் ஃபேவரட் வலைபேச்சு அந்தணன் சார் தான் வந்திருக்காரு. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பேசி தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம மீட் பண்ணியிருக்கோம். அண்ட் இப்போ வந்து நிறைய விஷயங்கள் பேசலாம்னு வந்திருக்கோம். பட் ஸ்டில் இப்போ கரண்ட்ல வந்து தளபதி சிக்ஸ்டி நைன் அப்டேட் வந்ததுலேருந்து அதை பற்றின பேச்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஒரு சின்ன போஸ்டர் மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் ஒரு ட்ரிபியூட் வீடியோவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரசிகர் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அப்டேட் வந்துச்சுன்னு சந்தோஷமும் பட முடியல, கடைசி படம்னு வருத்தப்படவும் முடியல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஸோ அதை பத்தின அப்டேட், சிக்ஸ்டி நைனை பத்தின அப்டேட் ஏதாவது எக்ஸ்க்ளூசிவா எங்களுக்கு சொல்ல முடியுமா சார்?
இல்லை, ஷூட்டிங் வந்து அக்டோபர்லேருந்து போகிறாங்க, அதுதான் அதில் வந்து புது செய்தி.
ஆமா. ம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொன்னீங்க அது ஏதோ ஒரு ட்ரிபியூட் மாதிரி ஒன்று பண்ணிட்டாங்க, அது வந்து ரொம்ப சோகமாயிட்டாங்க ரசிகர்கள் அப்படின்னு.
ஆமா. கரெக்டு.
நியாயமாக அதை இப்போ பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த படம் ரிலீஸ் நேரத்தில் அதை பண்ணியிருந்தாங்கன்னா எல்லாருக்குமே அது வந்து ஒரு மாதிரி உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் தியேட்டருக்கு வர்றதுக்கு வசதியாக இருக்கும்.
ம் ம். ஆ, ஹைப்பா இருந்திருக்கும். கரெக்ட்.
இது நல்ல ஒரு ஹாப்பி மூடோடைய ரிலீஸ் பண்ணியிருக்கலாம்.
ஆமா,
அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல, எல்லாமே மிக்ஸ் பண்ணி அடிச்சிட்டாங்க.
ஏதாவது ஒரு அப்டேட் கொடுக்கணுமேன்னு கொடுத்துட்டாங்களோ.
இல்லை இல்லை ஆக்சுவலாக என்னென்னா விஜய் வந்து நியாயமாக இதுதான் என்னுடைய கடைசி படம்னு அறிவிக்கணும்.
ஆமா.
ஆனால் அவர் அறிவிக்கலை. அல்லது அவருடைய பிஆர்ஓவோ மேனேஜரோ சாருக்கு இதுதான் கடைசி படம்னு சொல்லலை, அதுவும் பண்ணலை.
ம். ஆமா ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது சொல்லாமல் ஒரு விஷயத்தை சொல்கிறதுங்கிறது இதுதான்.
கரெக்ட். ஓகே.
அது அதில் நேரடியாக அவங்க சொல்லலை, ஆனால் மறைமுகமாக சொல்கிறாங்க இதுதான் கடைசி படம் அப்படின்ட்டு.
ஆ. ஓகே.
ஸோ அது அது வந்து இப்போதைக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
இன்னும் இந்த படம் ரிலீஸ் நேரத்தில் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
கரெக்ட். ஓகே. அண்ட் சிக்ஸ்டி நைனோட ஸ்டோரி பேஸ் பண்ணி வந்து ஒரு ஐடியா யாருக்குமே இப்போ வரைக்கும் இல்லை சார். political ரிலேட்டடாக இருக்குமா, ஒரு கமர்ஷியலாக இருக்குமான்னு தெரியல. பட் அதை பற்றின அப்டேட் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? இல்லை இந்த மாதிரி தான் கதை இருக்க போகுது அப்படின்ற மாதிரி?
இல்லை, ஆக்சுவலாக இது கமலுக்காக பண்ண கதை தான். இப்போ அங்கே
ஆ, இதுவும் கேள்விப்பட்டோம் சார். நிறைய ஸ்டார் கிட்ட போச்சாமே. ஃபர்ஸ்ட் விஜய் சார்கிட்ட போயிட்டு, அப்புறம் அஜித் சார்கிட்ட போயிட்டு, கமல் சார்கிட்ட போயிட்டு, அகைன் விஜய் சார்கிட்ட வந்திருக்குன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம் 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 அது ஆரம்பத்தில் இந்த ஆமாம் ஆமாம் ஹெச் வினோத்திட்ட எல்லாருமே கதை கேட்டாங்க.
அது உண்மைதானா? ஓகே.
அவர் பெரிய இன்றைக்கி ஒரு ஸ்டார் இயக்குனராக மாறி இருக்கார். எல்லாருமே அவர்கிட்ட கூப்பிட்டு கதை கேட்டாங்க.
ம் ம்.
அப்போ வந்து இந்த கதையை தான் விஜய்கிட்ட சொன்னாருன்னு தெரியல.
ஓ, ஓகே.
ஆக்சுவலாக கமல்கிட்ட போன பிறகு இவரும் கமலும் உட்காந்து இதில் நிறைய இன்புட்லாம் போட்டு, எப்போவுமே கமல்கிட்ட போனீங்கன்னா அவர் நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே சேர்ப்பார்.
ம்.
ஸோ அதெல்லாம் சேர்த்து ஒரு வடிவமான பிறகு தான் அங்கே வந்து டிலே ஆகிட்டே இருந்தது ராஜ்கமலில்.
ஓகே. ஆ. ஓகே. ஓகே.
அப்போது அவங்க ராஜ்கமலை பொறுத்தளவுக்கு ஹெச் வினோத்தை நீங்கள் அப்புறம் பண்ணலாம்லாம் அவங்க அனுப்பவே இல்லை.
ம்.
அவங்க வந்து அவருக்கு கொடுத்த அட்வான்ஸ் எல்லாம் அப்படியே தான் இருக்குது. அவங்க திருப்பி கேட்கல, டிலே ஆகிட்டே இருக்குது.
ஓகே. ஆ.
பண்ணலாம் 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 டிலே பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, இல்லை சார் நான் நடுவில் ஒரு படம் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சரி போயிட்டு வந்துருங்க அப்படின்ட்டாங்க.
ம் ம் ஆ.
அப்போது வந்து இந்த கதையை வந்து இங்கே சொல்கிறாரு அவர்.
ம்.
அதுக்கும் என்ஓசி கொடுத்துட்டாங்க.
ஓ.
ராஜ்கமல் வந்து இந்த கதையை நான் இன்னொருத்தட்ட பண்ணலாமான்னு கேட்கும்பொழுது ஓகேன்ட்டாங்க.
ஓகே.
இப்போ இந்த கதையை இங்கே வந்த பிறகு இவருக்கு ஏற்ற மாதிரி நிறைய அதில் மாற்றங்களை ஏற்படுத்தி அப்படி தான் இந்த படம் வரப்போகுது.
ம் ம்.
ஆக்சுவலாக முழுக்க முழுக்க ஒரு கட்சியின் கொள்கை படமாக வருமானா வராது, ஹெச் வினோத் படமாக இருக்கும்.
ஓகே.
அதில் கொஞ்சம் விஜயினுடைய அரசியல் டச்சு கொஞ்சம் இருக்கும்.
ஆ.
அப்படி தான் இப்போதைக்கு பிளான் பண்ணியிருக்காங்க.
இருக்கும். Okay sir. And வந்து சிக்ஸ்டி நைன் பற்றி இப்போ பெருசாக அப்டேட்ஸ் வராதனால இந்த அளவுக்கு தான் நமக்கு தெரியும். பட் கோட் பற்றி நிறைய எல்லாரும் பேசிட்டாங்க. பட் ஸ்டில் வந்து ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும்னு நினைக்கிறோம். ஏன்னா எந்த ஒரு ஸ்டார் ஆர்டிஸ்ட்டுமே வந்து மற்ற ஆர்டிஸ்ட் நடித்த படங்களோ டயலாக்ஸோ இல்லை அவங்கள வந்து அதிகப்படியாக ரெப்ரசன்ட் பண்ணியோ ஒரு மூவி வந்து நம்ம பார்த்தது. பட் இதில் நிறைய சீக்வன்சஸ் அந்த மாதிரி இருந்தது. விஜய் இந்த மாதிரி பண்ணது வந்து ஒரு பாசிட்டிவாகவும் எடுத்துக்கிறாங்க, இதை ஏன் பண்ணணும் அப்படின்ற நெகட்டிவ் தாட்டும் இருக்கு. ஸோ இது பத்தின விளக்கம் நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்லை அப்படி பண்ணக்கூடாதுன்னெலாம் ஒன்றும் கிடையாது. இல்லை, ஒரு நடிகர் எல்லாரையும் அரவணைச்சு எல்லாரையும் ஃப்ரெண்ட் ஆ அதுதானே சரியாக இருக்கும்.
ஆ ஆ அது நல்ல விஷயமும் கூட.
அப்போ நீங்கள் வந்து சண்டை கோழி மாதிரி முறைச்சிட்டு இருக்கிறதுல என்ன லாபம்?
கரெக்ட்.
அதெல்லாம் ஒன்று.
ஆமா.
ஒரு காலத்தில் மனப்பக்குவம் இல்லாத காலத்தில் விஜய் பண்ணியிருக்கிறார்.
ம் ம்
அஜித்தை பயங்கரமாக கிண்டல் பண்ணி அவர் படத்தில் சீன்லாம் இருக்கும்.
ம்.
என்னுடைய எதிரி இவர் தான் ஃபிக்ஸ் பண்ணார் படத்தில்.
ஓகே.
ஸோ அது வந்து அன்னைக்கு பக்குவம் இல்லாத ஒரு வயசு.
கரெக்ட்.
ஆனால் இன்னைக்கு வந்து யார் வந்தாலும் அவர் வந்து விஜய் அண்ணான்னு தான் கூப்பிடுறாங்க, அவரை சந்திக்கிறாங்க, அவர் அவங்களோட ஒரு நெருங்கிய நட்பு வச்சிருக்கிறாரு.
ஆமா. ம்
ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏன் வந்து அவங்க பயன்படுத்திய வசனங்களை பயன்படுத்தக்கூடாது?
ம்.
ஸோ அப்படி தான் வந்து அந்த இடத்துக்கு அவர் வந்துட்டார்.
ஓகே. ஓகே.
இன்னொன்று வந்து இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, எல்லா ரசிகர்களும் அவருக்கு வேணும்.
ஆமா, வேணும். கரெக்ட்.
நாளைக்கு வந்து விஜய்க்கு எதிராக அந்த எல்லாமே அந்த ஓட்டு போடுற கேட்டகரி தானே. இப்போ பதினெட்டு வயசுலேருந்து ஓட்டு போடும்போது எல்லாருமே ஒரு யாருக்காவது ஒருத்தருக்கு ரசிகராக இருக்காங்க.
ம். ஆமா.
அப்போ எல்லாரையும் அரவணைச்சு போகிறதுங்கிறது ஒரு சரியான கணக்கு.
ஓகே.
அந்த கணக்கை தான் இந்த படத்தில் விஜய் பயன்படுத்தியிருக்காரு.
ஓகே.
அதுக்கு பொருத்தமாக venkatprabu வந்து சேர்ந்தார்.
நிறைய விஷயங்கள் அவர் அதுக்கு பொருத்தமா உள்ள வச்சிருக்காரு.
venkatprabu பொறுத்தளவுக்கு ஆமாம், அவர் ரொம்ப கலகலப்பான ஒருத்தர். அவர் எல்லா படங்களுமே கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும்.
ஆமா.
ஒரு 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 ரொம்ப சீரியஸாலாம் அவர் படம் பண்ண மாட்டார். அப்படியே ஜாலியாக படம் பண்ணுவார்.
ம்.
மாநாடு தான் கொஞ்சம் அதில் சீரியஸான படம்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்ட் கரெக்ட். ஆமா.
ச மற்றபடி வந்து கொஞ்சம் அவர் ஒரு மாதிரி ஜாலியான ஆள் அவர். ஸோ அது எல்லாத்தையுமே இங்கே அள்ளி போட்டு கிண்டி ஒரு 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 பிரமாதமான ஒரு பிரியாணி கிண்டி கொடுத்துட்டார்.
ஓகே.
அவ்வளோதான்.
கரெக்ட் தான் சார்.
வழக்கமாக அஜித் தான் பிரியாணி கிண்டுவார், இப்போ வெங்கட் பிரபு கிண்டிட்டாரு, அவ்வளோதான்.
அதானே. ஓகே, அவர் கூட இருந்த அந்த ஃப்ளேவர் ஒட்டி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அண்ட் ஸ்பெஷலி எஸ்கேவோட அப்பியரன்ஸும் சரி, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருந்த கான்வர்சேஷன் வந்து இன்னைக்கு வரைக்குமே ஒரு பூம் டாக்காக தான் இருக்கு. இத்தனை பேர் இருந்துமே ஏன் சிவகார்த்திகேயனை சூஸ் பண்ணி இந்த விஷயத்த கொடுக்குற மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு பின்னாடி ஏதாவது பின்னணி வேலைகள் இருக்கா, இல்லை எப்படி, இல்லை ஐ மீன் எதர்ச்சியா நடந்த விஷயம் தானா?
இல்லை, நீங்கள் அரசியல்லையும் சரி சினிமாவிலையும் சரி ஒருத்தரை உருவாக்க முடியாது.
ஆ
நீங்கள் அரசியல்லையும் மக்கள் சப்போர்ட் வேணும். நீங்கள் ஒரு தலைவருடைய மகனாக இருந்தால் கூட அவர் களத்தில் இறங்கி என்ன வேலை பார்க்குறாருங்கிறத பொறுத்து தான் அவருக்கான மரியாதையை இந்த மக்கள் கொடுப்பாங்க.
ம் கண்டிப்பா. ஆமா
ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு விஜய் வந்து என்னுடைய வாரிசு இவர் தான் அறிவிச்சாலாம் வேலைக்கு ஆகுமான்னா ஆகாது.
கண்டிப்பா.
ஆனால் sivakarthikeyan ஏற்கனவே வந்து அதுக்கு தகுதியான ஒருத்தராக இருக்கார். அவர் வந்து பாதி கிணறு தாண்டிட்டார், இன்னும் மீதி கிணறு தாண்டணும், அவ்வளோதான்.
ம் கரெக்ட் தான்.
அப்போ அந்த நேரத்தில் இவர் ஒரு ஸ்டூலுக்குள்ள போட்டு இன்னும் கொஞ்சம் தாண்டி வைப்பான்னு சொல்கிறாரு. அதுதான் வந்து இதில் நடந்திருக்கு. பட் இதற்கு பிறகு சிவகார்த்திகேயனுடைய வெற்றிகள், அவர் கொடுக்க போகிற படங்கள், இதெல்லாம் வச்சு தான் இன்னொரு பத்து வருஷத்தில் அவர் விஜய் இடத்துக்கு வருவாராங்கிறத நம்ம பிளான் பண்ண முடியும்.
ஓகே ஓகே
இப்போ விஜய் இடம்னு நான் சொல்கிறது வந்து அந்த பிஸ்னஸ் பிஸ்னஸ்ஸு வேர்ல்டு வைடான ஒரு கனெக்ஷன், இது எல்லாமே வந்து அவருக்கு வரணும் இல்லையா?
புரியுது.
ஸோ அதற்கு எத்தனை காலங்கள் ஆகும், அதெல்லாம் வந்து அவர் அச்சீவ் பண்ணுவாரான்னா இன்னைக்கு இருக்கிற சூழலில் பார்த்தா sivakarthikeyan ஒரு குதிரை வேக பாய்ச்சலில் தான் போயிட்டு இருக்காரு.
ஆ ஓகே கரெக்ட் தான். ஆமா
ஸோ அதனால் வந்து அது ஒன்று. பட் சிவகார்த்திகேயனை பொறுத்தளவுக்கு அவருக்கும் ஒரு கணக்கு இருக்கும்ல.
ஆமா ஆமா
இப்போ விஜய்க்கு எப்படி ஒரு அரசியல் கணக்கு இருக்குது, எல்லாரையும் அரவணைச்சு போனோம்னா எல்லா நடிகர்களுடைய ரசிகர்களையும் கொண்டு வர்ற மாதிரி டைலாக்குகளை போட்டோம்னா அவங்க அப்படியே நம்ம பக்கம் திரும்புவாங்கன்னு நினைக்கிறாருல்ல, அது மாதிரி ஒரு கணக்கு சிவகார்த்திகேயனுக்கு இருக்கும்ல.
ஆமா கரெக்ட்.
விஜயினுடைய மொத்த ரசிகர் கூட்டத்தையும் நாளைக்கு அவர் அரசியலுக்கு போனால் தன் பக்கம் திருப்புகிற ஒரு யுக்தி தானே இது.
ம் ஆமா
ஸோ அதுக்காக அவரும் கொஞ்சம் சில மெனக்கடல்களை போடுறாரு.
ஓகே
ஸோ எல்லாமே சேர்ந்து வந்தது தான் அது.
ஓகே சார். அண்ட் கோட்டோட கிளைமேக்ஸ் சீனும் வந்து கிட்டத்தட்ட விஜய் சார் வந்து ஒரு படம் தான் இதுக்கப்புறம் பண்ண போறாரு, பண்ண போறது இல்லைன்றது எல்லாருக்குமே அறிவிச்சாச்சு தெரியும். அண்ட் இதோட எண்டில் வந்து கோட்டை த ஹீரோ வெங்கட் பிரபுன்னு போட்டவர் அண்ட் venkatprabu த வில்லன்ற மாதிரி முடிச்சிருக்காரு. இந்த படமும் வந்து நான் சொல்லாம எண்டு இல்லைன்றதையும் விஜய் சாரே சொல்றாரு. இது ஃபுல்லா குளோனிங் பேஸ்டா இருக்குன்றதையும் முடிச்சிருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி விஜய் சாரை தவிர வேற யாரும் அது பண்ணவும் முடியாது. எந்த ஒரு கான்ஃபிடென்ட்ல இந்த படத்தை இப்படி முடிச்சிருக்காங்க, அடுத்த பார்ட் வருமா வராதான்ற ஒரு குழப்பமும் இருக்கு. ஸோ இது இதை இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
இல்லை, எப்போவுமே இந்த நிமிஷம் என்னங்கிறது தான் நிஜம்.
ஆமா
நாளைக்கு என்னங்கிறது இருக்கு இல்லைங்கிறதெல்லாம் தெரிய தெரியாது யாருக்குமே, எல்லா விஷயங்கள்லையுமே.
கரெக்ட் கரெக்ட். ஆ
அப்போ மாநாடு டூவுக்கு ஒரு லீடு கொடுத்தாங்கல்ல, மாநாடு டூ வந்துச்சா வருமா?
ஆமா இல்லையே தெரியலையே.
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, தயாரிப்பாளருக்கு இது வரைக்கும் அவர் ஒரு நன்றி சொல்லவே இல்லை. இப்போ இன்னைக்கு ஒரு ஃபோட்டோ கார்டு வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிரியேட் பண்ணியிருக்கு.
ஆ
என்னென்னா, venkatprabu வந்து அஞ்சு வருஷம் நான் படம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு வந்து மாநாடுன்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்துக்காக நான் சிம்புவுக்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
ம். ஓகே. ம், ம்.
அப்போ அதில் வந்து நியாயமாக ஒரு தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சிக்கு நன்றி சொல்கிறேன்னு தானே சொல்லணும்.
கரெக்ட்.
ஏன்னா சிம்பு தான் அந்த படத்தில் முதல்ல வந்தவர், அதுக்கப்புறம் டைரக்டர் கொண்டு போனவர் சுரேஷ் காமாட்சி.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவரை சொல்லணும்ல.
ம், ம், ம்.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் மாநாடு டூ வராது.
கண்டிப்பா.
ஆனாலும் ஒரு லீடு வச்சுருக்காங்கல்ல, இவர் நன்றி சொல்கிறாரு, அதை தயாரிப்பாளர் வந்து என்னை மறந்துட்டார் இவர், நன்றி நன்றி கெட்டவர் தானேங்கிற மாதிரி ஏதோ ஒன்று அவர் ஒரு அவர் ஒரு பதில் போட அது ஒரு சர்ச்சையாக ஓடிட்டு இருக்கு.
ஓகே. ம். ஆமா. ம், ம்.
எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு பார்ட் டூ லீடுங்கிறது சில நேரங்களில் நடக்கும், சில நேரங்களில் நடக்காமல் போகும்.
நடக்காது. ஓகே.
கிட்டத்தட்ட நடக்காமல் போகிறதுக்கான ஒரு லீடை தான் இதில் வச்சுருக்காரு. ஏன்னா விஜய் இங்கே வந்துட்டார், அரசியலுக்கு வந்துட்டார்.
ஓகே. ஆமா.
இன்னொன்று, இந்த படம் வந்து ஒரு தாறுமாறான ஹிட்டு, வேர்ல்டு வைடு திரும்பின இடமெல்லாம் அது ஹிட்டு, ஒரு ஒரு ஆயிரம் கோடி நெருங்கிருச்சு அப்படின்னா பார்ட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ஆமா.
இப்போ அந்த அளவுக்கும் இல்லை. இது வேறு மாநிலங்களில் பெருசாக போகலை.
ஓகே. ஓகே.
தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஹிட்டு, அப்ராடில் ஒரு பெரிய ஹிட்டு.
ம். ம், ம்.
இது வந்து மற்ற மாநிலங்கள்லேயும் அதே அளவுக்கு ஓடி இருந்ததுன்னா கூட ஒரு பார்ட் டூ பற்றி இவங்க யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அரசியல் ஏமாற்றி ஒரு திரும்ப சினிமாவுக்கு வரும்பொழுது venkatprabu அன்னைக்கு டாப்பில் இருந்தாருன்னா இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமா. ஆமா. ஓகே.
சும்மா இந்த நேரத்தில் ஒரு லீடு கொடுத்து வைப்போமே, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை.
ஒரு ஹைப்புக்காக.
அது
ஓகே. ஸோ பட் இதோட அ, வசூல் பத்தி பேசினால கேட்குறேன் சார். நிறைய பேருக்கு ஒரு டவுட், இது வந்து லியோவை பீட் பண்ணுமா, ஜெயிலரை பீட் பண்ணுமா அப்படின்ற கொஸ்டினும் இருக்கு. ஸோ இப்போ இருக்கிற கணக்குப்படி இப்போ இது பீட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா சார்?
இல்லை, லியோவே இது வந்து தொடரலை.
இல்ல, தொடல.
அது வந்து ரொம்ப அவருடைய ரசிகர்களும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இதை பார்க்கணும்.
ஓகே.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல.
ம், ம், ம்.
இப்போ லியோவுக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் இருந்தார், அது வந்து ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணுச்சு.
ஓகே. ம். ஆமா.
venkatprabu விஜய்ங்கும் பொழுது அந்த காம்பினேஷனே கொஞ்சம் ரெண்டாவது டிகாஷன் மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ அதில் வந்து கொஞ்சம் உள்ளே வர்றதே கொஞ்சம் வந்து அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க.
ம், ம்.
இன்னொன்று வந்து அதுக்கு விற்கப்பட்ட டிக்கெட்டு விலையே வேறு முதல் நாள், இதற்கு விற்கப்பட்ட டிக்கெட் விலை வேறு.
ஆ. ஆ, ஆ.
ஏன்னா அது அதுக்கு வந்து காட்சிகள் இன்னும் கொஞ்சம் ஏர்லியராக ஸ்டார்ட் பண்ணாங்க, ஒரு பெரிய அளவுக்கு டிக்கெட்லாம் விற்றாங்க.
ஓகே. ம்.
பட் இதுக்கு வந்து கொஞ்சம் தியேட்டருக்காரங்களே அதுக்கு அப்ஜெக்ட் பண்ணிட்டாங்க, இல்லை அவ்வளோ விலைக்கு நாங்கள் பண்ண முடியாது.
ஓகே.
ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் கொஞ்சம் கலெக்ஷனை கம்மியாயிடுச்சு. கிட்டத்தட்ட லியோ லியோவை நெருங்குவது இன்னும் சில வாரங்கள் போனால் தான் முடியும்.
ஓகே. அண்ட் தலைவர் பத்தி இப்போ கேட்கணும் சார். ஏன்னா இன்னைக்கு ஓணம் செலிப்ரேஷன் அப்போ வந்து அந்த மனசுலாயோ சாங்குக்கு வந்து அந்த செட்லயே டான்ஸ் ஆடி ஒரு வீடியோ இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
ஸோ அந்த செலிப்ரேஷனை தாண்டி ரீல்ஸ்லயுமே அந்த பாட்டு இப்போ நல்ல ட்ரெண்டிங்ல இருக்கு. ஸோ வேட்டையன் பத்தி ஏதாவது அப்டேட் இருக்கா சார் நமக்கு?
இல்லை, வேட்டையன் வந்து ஒரு ஒன் ஒரு என்கவுண்டர் கதைங்கிறது எல்லாருக்குமே தெரியும், ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
ஆமா, ஆமா. ம், ம்.
இதில் ஏதோ வந்து ஒரு பழங்குடியின இளைஞரை வந்து சுடுற மாதிரி காட்சி இருக்குது போல இருக்கு.
ஓகே.
ஸோ அது ஏன் என்ன அப்படிங்கிறத நோக்கி படம் போகுது.
ஓகே.
நிறைய விஷயங்கள் சோசியல் தாட்ஸ் நிறைய அதுக்குள்ளே இருக்குது.
ம், ம்.
அதுதான் அந்த படத்தினுடைய புது செய்தி.
ஓகே.
மற்றபடி நீங்கள் அந்த பாட்டை பற்றி சொன்னீங்க, அது வந்து ஒரு அதிரி புதிரியான ஹிட் ஆகி போச்சு அந்த பாட்டு.
ஆமா, அது வந்து பாட்டுனால ஹிட் ஆச்சா தலைவர்னால ஹிட் ஆச்சான்னு தெரியல, மஞ்சு வாரியார்னால பயங்கர ஹிட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் அதுதான் மஞ்சு வாரியர் தான், மற்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம்.
ஓகே.
இப்போ அவங்களுடைய அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ரொம்ப டக்குன்னு கவர்ந்துருச்சு.
ம்.
அது அது இன்னொன்று இப்போ ரீல்ஸ் யோகமாக இருக்குது.
கரெக்ட்.
அந்த ரீல்ஸுக்கு பொருத்தமான கோரியோகிராஃபும் வரிகளும் டியூனும் இருந்துருச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் அவங்க பார்த்துப்பாங்க அதை.
ம் ம்.
ஸோ அப்படி
ஆமா, ஒரு ரீல்ஸ்ல பத்து வாட்டி வந்துருச்சுன்னா முடிஞ்சிருச்சு.
ஆமாம், இப்போ அவங்க கொண்டு போய் எங்கேயோ சேர்த்துட்டாங்க.
கண்டிப்பா.
அதான் இப்போ எப்படி ஜெயிலரில் ஒரு பாட்டு வந்து இந்த படத்தை இழுத்துட்டு ஓடுச்சோ அது மாதிரி இதில் வந்து இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு.
ஆ, இந்த பாட்டு அதுவும் கரெக்டா ஓணம் டைம்ல ரிலீஸ் ஆனனால ஒரு பெரிய ஹைப் இருக்கு.
ஆ ஆமாம்,
பிளஸ் வந்து லோகேஷ் கனகராஜ் படம்னாலே கண்டிப்பா ஒரு கேஸ்டிங்ல ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வைப்பாரு, இல்ல ஒரு சஸ்பென்ஸ் வைப்பாரு, இல்ல மல்டி கேஸ்டிங்ன்ற எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். பட் வேட்டையன்ல இப்போ வரைக்கும் பெருசா எதுவும் ரிவீல் ஆன மாதிரி தெரியல. அப்படி ஏதாவது இருக்கா சார்? இல்ல இருக்க வாய்ப்பு இருக்கா?
வேட்டையனில் ஒன்றும் அப்படி பெருசாலாம் ஒன்றும் இல்லை.
அப்படி இல்லை.
ஆமாம்,
அண்ட் வந்து தளபதி சிக்ஸ்டி நைன் வந்து நெக்ஸ்ட் இயர் அக்டோபர்ல ரிலீஸ் ஆகுற பிளான்ல தான் எடுக்கிறதா வந்து ஒரு ஒரு அப்டேட் வந்திருக்கு சார். பிளஸ் ஜெயிலர் டூவும் வந்து நெல்சன் சார் அந்த டைம்ல தான் முடிச்சு அக்டோபர்ல தான் ரிலீஸ் பண்ற மாதிரி ஒரு டாக் போகுது. அது ஃபியூச்சர்ல மேபி நடக்குதா நடக்கலையான்னு தெரியல. ஒருவேளை நடந்துச்சுன்னா அது எப்படி இருக்கும், இல்ல நடக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை ரஜினி படமும் விஜய் படமும் மோதுவதுங்கிறது ஒரு பெரிய திருவிழாவாக இருக்குமா, திருவிழா சண்டையாக இருக்குமான்னு தெரியல.
ஆ, தெரியல.
ஆனால் மேக்சிமம் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்கல்ல?
ஆமாம், எப்போவுமே அதற்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை.
ஓகே.
ஒருவேளை ரெண்டு படமும் நெருங்கி அந்த நேரத்தில் வர்றதா இருந்தால் கூட இவங்களே வந்து சார் முன்ன பின்ன ரிலீஸ் பண்ணிக்கலாம், வேண்டாம் சார்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அதனால் அதற்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை.
ஓகே. ஏன்னா ரெண்டு பேத்துக்குமே ஒரு லாஸ் ஆயிடும்ல, ஒண்ணு இவங்களுக்கு ஆயிடும், இல்ல இவங்களுக்கு ஆயிடும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அதனால அது கண்டிப்பா பார்த்து வைப்பாங்க.